Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகிலேயே மிகப்பெரிய காலபைரவர் சிலை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்குது. அந்த ஈரோடு மாவட்டத்தில் அந்த கோயில் எங்கே இருக்குது, எவ்வளோ அடி அப்படிங்கிறத பார்த்தா நம்ம இந்த வீடியோக்குள்ளே முழுசாக பார்க்க போகிறோம். அந்த கோயிலை பற்றி நம்ம ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா முழுசாக அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ராட்டை சுற்றிப்பாளையம் அப்படிங்கிற ஒரு ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஈரோட்டிலேருந்து காங்கேயம் போகிற ரோட்டில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கிலோமீட்டர், ஈரோட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் பார்த்தீங்கன்னா ரா ராட்டை சுற்றிப்பாளையம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா உலகிலேயே மிகப்பெரிய காலபைரவர் சிலை அப்படிங்கிற கோயில் பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்போது அடியில் பார்த்தீங்கன்னா சூப்பராக கட்டியிருக்காங்க. இந்த ராட்டை சுற்றிப்பாளையம் பஸ் ஸ்டாப்லேயே பார்த்தீங்கன்னா இந்த கோயில் இருக்குது. இந்த பஸ் ஸ்டாப்பில் இறங்கி நம்ம முன்னாடியே ரோட்டு மேலேயே பாருங்கள் இந்த கோயில் இருக்குது. முன்னாடியெல்லாம் பாருங்கள் நெய் விளக்கு தீபமெல்லாம் பார்த்தீங்கன்னா போட்டுட்டு சூப்பராக வச்சுருப்பாங்க பார்க்குறதுக்கு. நீங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேண்டுதல் வச்சுருந்து இந்த இடத்துல வந்து நெய் விளக்கெல்லாம் போடுற மாதிரி இருந்ததுன்னா முன்னாடி கோயில் என்ட்ரன்ஸ்லேயே இருக்கும். இதை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா முன்னாடியே பார்த்தீங்கன்னா சின்ன காலபைரவர் சிலை பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே இருக்குது. இந்த கால காலபைரவர் சிலை தான் பாருங்கள், பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வாசல் வெளியவே இருக்குது முன்னாடியே. இந்த காலபைரவர் நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முன்னாடி போவோம் என்ட்ரன்ஸில். போகிறதுக்கு முன்னாடி நம்மளாம் வந்து காரு பைக்கு நீங்களாம் வந்து வர மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்குண்டான பார்க்கிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு பக்கத்தில் ஆப்போசிட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா காலி இடம் நல்லா பெருசாகவே இருக்குது. நம்ம வண்டியெல்லாம் பார்க்கிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடியே அங்கேயே பார்க் பண்ணிட்டு போயிட்டுருக்கலாம். இந்த கோயிலுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா வண்டி வாகனமெல்லாம் நம்ம அதிகமாக நிப்பாட்டுறதுக்குண்டான இடமும் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்குது. நம்ம வந்து பார்க்கிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி எந்த ஒரு சார்ஜஸும் கிடையாது, எல்லாமே ஃப்ரீ தான். கார் நிப்பாட்டுறதுக்கு பைக் நிப்பாட்டுறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஃப்ரீ சார்ஜ் தான். நம்ம வண்டியெல்லாம் இங்கே சேஃப்டியாக நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கோயிலுக்குள்ளே போகலாம். நீங்கள் ஏதாவது தீபம் ஏற்றுற மாதிரி இருந்து பூஜை ஜாமானமெல்லாம் வாங்குற மாதிரி இருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு முன்னாடியே கடையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ரண்ட்லேயே ரோட்டு மேலேயே இருக்குது. நம்ம வேணுங்கிறத நம்ம வாங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்குள்ளே உள்ளே போகலாம். நம்ம இப்போ கோயிலுக்கு என்ட்ரன்ஸில் வரோம். வாசல் படியில் பார்த்தீங்கன்னா முன்னாடி வரும்போது பாருங்கள், பார்க்குறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே இருக்காது சாமி. முன்னாடியே பாருங்கள் முப்பத்தொம்போது அடியில் பார்த்தீங்கன்னா வேர்ல்டுலேயே மிகப்பெரிய காலபைரவர் சிலை பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் தான் கட்டியிருக்காங்க. இந்த பாருங்கள் முன்னாடி இந்த கோயிலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா காலபைரவர் சிலை முப்பத்தொம்போது அடி. நம்ம என்ட்ரன்ஸில் வந்ததையும் பார்த்தீங்கன்னா இந்த சாமி சிலை வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே இருக்குது, கோபுரம் மாதிரி கட்டியிருப்பாங்க முன்னாடியே. இதை தாண்டி தான் நம்ம நுழைவாயிலுக்குள்ளே உள்ளுக்குள்ளே கோயிலுக்குள்ளே போகணும். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா மணி மண்டபமெல்லாம் கட்டி விட்டுருக்காங்க. கருங்காலி மாலைகள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாலைகள்லாம் நீங்கள் வாங்குற மாதிரி பாசி இதெல்லாம் எல்லாமே வாங்குற மாதிரி இருந்தால் முன்னாடியே வாங்கிக்கலாம். சிறப்பு பூஜைகள்லாம் நம்ம பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா முன்னாடியே நீங்கள் டேட் சொல்லிட்டீங்க அப்படின்னா இந்த டேட்டெல்லாம் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா போர்டில் அறிவிச்சிருவாங்க. ராகு கேதுக்கு உண்டான நெய் தீபம் போடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடியே இருக்குது. கருங்காலி மாலையிலேருந்து நீங்கள் பிரேஸ்லெட்டெல்லாம் வாங்குற மாதிரி இருந்ததுன்னா அதுக்குண்டான ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடியே என்ட்ரன்ஸ்லேயே ஒரு போர்டு வச்சுருக்காங்க. நீங்கள் எயிட் எம்எம் சிக்ஸ் எம்எம் ரெண்டு மாடலில் இருக்குது. நீங்கள் எந்த மாடலில் வாங்க, எயிட் எம்எம்ல வாங்கினா கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும். சிக்ஸ் எம்எம் சிக்ஸ் எம்எம் மாடலில் வாங்கினீங்கன்னா ரேட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். கோயிலுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா லுங்கி சாக்ஸ் எல்லாம் அணிஞ்சிட்டு வர்றதுக்கெல்லாம் அனுமதி கிடையாது. நம்ம முன்னாடி என்ட்ரன்ஸில் வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இருக்கக்கூடிய கருங்காலி மாலையிலலாம் இருக்கக்கூடிய இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு முன்னாடியே கோயில் வாசலுக்கு முன்னாடியே இருக்கும். இதுலெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான சிலைகள் எல்லாமே இருக்கக்கூடியதெல்லாம் இருக்கும்.
நீங்கள் எந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குதோ அதெல்லாமே பார்த்து நம்ம வாங்கிக்கலாம். இந்த வேல் டைப்பில் போட்டது, இந்த மாதிரி கையில் இருக்கக்கூடிய உருளையில் இருக்கக்கூடியது, ராட்டினமெல்லாம் பார்த்திங்கன்னா ஏகப்பட்டது இருக்குது. கயிறு மாடலு, கருங்காலி மாலைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா இங்கே முன்னாடியே வச்சுருப்பாங்க. அன்னதானத்துக்கு நம்ம நன்கொடை கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா நம்ம இங்கேயே முன்னாடியே எழுதிக்கலாம். நமக்கு தேவையான பொருளெல்லாம் நம்ம முன்னாடியே பர்ச்சேஸ் பண்ணிட்டு நம்ம அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோயில் வாசல் என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. இந்த வழியாக தான் நம்ம உள்ளே போக போகிறோம். இங்கே உள்ளே போகும்போது பாருங்கள், இன்றைக்கி கூட்டம் அதிகமாகவே இருக்குது காலபைரவர் சிலைக்கு. நம்ம க்யூவில் நின்று எடுத்தால் உள்ளே போய் சாமி கும்பிட்ற மாதிரி இருக்கும். முன்னாடி போயிட்டு பாருங்கள், சாமி காலபைரவர் பேர் பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் ஒன்று, முன்னாடி பார்த்தீங்கன்னா கோபுர வாசலில் ஒன்று, நல்லா இருக்கிறதுலே பெரிய ஒரு காலபைரவர் சிலையும் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே கோயில் மணிமண்டபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் இருக்கும். நம்மளோட தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய காலபைரவர் சிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஈரோடு மாவட்டத்திலேருந்து காங்கேயம் போகிற ரோட்டில் ராட்டை சுற்றிப்பாளையம் அப்படிங்கிற ஊருக்குள்ளே தான் நமக்கு இருக்குது. இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, உலகிலேயே மிகப்பெரிய காலபைரவர் சிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்குது. நம்ம வந்து சா சாமி கும்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி க்யூவில் நின்றுட்டு கொஞ்ச நேரம் பார்த்துட்டு போயிட்டு இருக்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உள்ளுக்குள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா சன்னதிக்குள்ளே போயிட்டு எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா சாமி வந்து பாதத்தை தொட்டு வணங்குற மாதிரியே பார்த்தீங்கன்னா உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டு நம்ம வெளியே வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிமண்டபத்துக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா கோபுர வாசல் பாருங்கள், முன்னாடி எல்லாம் மேலே பாருங்கள் நிறையா சிலைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சாமி சிலைகளும் பார்த்தீங்கன்னா மேலே கோபுர வாசல் வச்சுருப்பாங்க. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரோட்டு மேலேயே அந்த கோயில் கட்டியிருப்பாங்க. அந்த கோயில் கட்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன்றரை இயர் ஒரு ஒன்றரை வருஷம் தான் ஆகிட்டுருக்கு. நம்ம சாமி தரிசனம்லாம் அப்படியே முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே பின்னாடி வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பின்னாடி இருக்கக்கூடிய செவுத்துல பார்த்தீங்க அப்படின்னா விஜய் என்பவர் தான் இவர். இந்த ஃபோட்டோவில் இருக்கிறார் பாருங்களேன், இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலபைரவர் கோயிலே வந்து உருவாக்கியவர். அவரோட ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா முழுசாகவே இந்த செவுத்துல போட்டுட்டு பார்த்தீங்கன்னா அவருடைய வாசகங்களை ஃபுல்லாகவே எழுதியிருப்பாங்க. இவர் தான் இந்த கோயில் கட்டுறதுக்கே பார்த்தீங்கன்னா முக்கிய முக்கியம் வாய்ந்தவர். அப்படியே நம்ம இந்த கோயில் சன்னதியை சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா பின் செவத்துலேருந்து நம்ம முன்னாடி வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த முன்னாடி பாருங்கள் பார்க்கிங் வியூவெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடியே நமக்கு தெரியும். இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக தான் இருக்கும். பார்க்கிங் வசதிகளுக்கெல்லாம் கூட்டமெல்லாம் அதிகமாக வரும்போது பார்த்தீங்கன்னா பார்க்கிங்கில் வண்டி பார்த்தீங்கன்னா இங்கேயே ஃபுல் க்ரௌடாக தான் இருக்கும். அதனால் பார்க்கிங்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. நம்ம சாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு அப்படியே முன்னாடி சுற்றி கோயில் சுற்றி வரும்போது பாருங்கள், முன்னாடி ஸ்வர்ண பைரவர் சாமி சிலை பார்த்தீங்கன்னா முன்னாடியே இருக்கும். பார்க்குறதுக்கு நீட்டாகவே ஐம்பொன்னில் அமைக்கப்பட்ட சிலை பார்த்தீங்கன்னா இந்த முன்னாடி வச்சுருப்பாங்க.
உலகிலேயே மிகப்பெரிய காலபைரவர் சிலை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்டிலேருந்து காங்கேயம் போகிற ரோட்டில் பார்த்தீங்கன்னா ராட்டை சுற்றி பாளையம் அப்படிங்கிற பஸ் ஸ்டாப் இருக்குது. அந்த பஸ் ஸ்டாப்பு மேலேயே பார்த்தீங்கன்னா அந்த கோயில் இருக்கும். முன்னாடியே நீங்கள் வந்து பஸ் விட்டு இறங்குனீங்க பார்த்தீங்கன்னா அந்த சிலை முன்னாடியே நமக்கு பார்க்குறதுக்கு நீட்டாக பெருசாகவே இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதோட லேண்ட்மார்க்கு பார்த்தீங்கன்னா ஈரோட்டிலேருந்து காங்கேயம் போகிற ரோட்டில் ராட்டை சுற்றி பாளையம் அப்படிங்கிற பஸ் ஸ்டாப்பு. உலகிலேயே மிகப்பெரிய காலபைரவர் சிலை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்பணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஊருக்கு வந்தீங்க அப்படின்னா அந்த கோயிலை வந்து தரிசனம் பண்ணிட்டு போகிறதுக்கு ஒரு சூப்பரான இடமா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ முத முறை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் friends. Thank you thank you for வாட்சிங். கருங்காலி மாலையெல்லாம் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த காலபைரவர் சிலைக்கு வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா எல்லாமே சேல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. வேணுங்கிறத நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். Okay friends.